பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி மகிழ்விப்பாராக. ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறார் உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து சில நாட்களாக கலங்கி கொண்டே இருக்கிறீங்கல்ல, இது என்ன ஆகுமோ அப்படி ஆகுமோன்னு ஜெபித்து கொண்டே இருக்கிறீங்க. சிலர் ஜெபத்தில் சோர்ந்து போயிட்டீங்க. ஜெபம் பண்ணி என்னத்தை கண்ட ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே, ஒவ்வொரு நாளும் தான் ஜெபிக்கிறோம், அதுவும் இந்த பிரதரோட வேற சேர்ந்து ஜெபிக்கிறோம், ஆண்டவர் பேசத்தான் செய்கிறாரு, உற்சாகப்படுத்துகிறார், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தை ஆண்டவர் தர்றார். என்னன்னு சொன்னா, ஏசாயா 35 அதிகாரம் 3 வசனம், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். உங்களுடைய கைகள் கால்களை குறித்து சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு எதை குறிக்கிறதுன்னா, தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், தளர்ந்து போயிட்டீங்க, தள்ளாடி போயிட்டீங்களா? எதுல? ஜெபத்தில். அதாவது புருஷர்கள் தங்களுடைய பரிசுத்த கைகளை உயர்த்தி ஜெபியுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் போது சில சமயம் தளர்ந்துரும்ல, அப்படியே தளர்ந்துரும். அந்த கையை பலப்படுத்தணுமா? தளர்ந்த கைகளை திடப்படுத்தி ஜெபத்தை விட்டுறக்கூடாது. ஆண்டவரை நோக்கி கரம் உயர்த்தி ஜெபிக்கிறதை விட்டுறக்கூடாது. தொடர்ந்து ஜெபிக்கணும். தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தணும். முழங்கால நின்று ஜெபிக்கும் போது எவ்வளோ நேரம் ஜெபிக்க முடியும்? ஒரு மணி நேரம், 2 மணி நேரம். அப்புறம் அது கொஞ்சம் வலிக்க ஆரம்பிக்க, தள்ளாட ஆரம்பிக்கும். சிலர் முழங்கால் படிக்கிட்டே ஜெபிக்கிறது இல்லை, என்னால் முடியாதுன்னு சொல்லிடுறோம். ஆண்டவர் சொல்றாரு, தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்க. அப்படின்னா உங்களுடைய ஜெப வாழ்க்கையை பலப்படுத்துங்க. கரங்களை உயர்த்தி ஜெபிங்க, முழங்கால் படியிட்டு ஜெபிங்க. இயேசு முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். ஆண்டவர் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். பேதுரு முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். பவுல் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். இதெல்லாம் வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். அப்போ முழங்கால் படியிட்டு கைகளை உயர்த்தி ஜெபிப்பாரு. இது ஜெபத்தை குறித்து ஆண்டவர் சொல்லி இருக்கிற காரியம். மகளே, ஜெபத்துல சோர்ந்து போயிட்ட நீ, மகனை ஜெபத்துல சோர்ந்து போயிட்ட, தளர்ந்து போயிட்ட, முன்னால எப்படி ஜெபம் பண்ணுவேன், முழங்கால நின்று கரங்களை உயர்த்தி எல்லாம் ஜெபிப்பல்ல, இப்ப ஜெபத்துல தளர்ந்து போயிட்டல்ல, மறுபடியும் உன்னை பலப்படுத்திக்க, ஜெபத்துல உன்னை உறுதிப்படுத்திக்க, முழங்கால் ஜெபத்தை விட்டுறாத, கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறதை விட்டு விடாத அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஏன் தெரியுமா? நீ ஜெபித்தாதான் ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும். நீ ஜெபிக்க ஜெபிக்கத்தான் வாழ்க்கையில் அதிசயத்தை கர்த்தர் செய்ய முடியும். நீங்க கேட்டாதான் பெற்றுக்கொள்ள முடியும். கேளுங்கள், கொடுக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். அப்ப நீங்க ஜெபிக்காம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? நிறைய பேர் நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன் எல்லாம் சொல்லுவாங்க. விசுவாசத்தோட ஜெபிக்கணும்.
அப்போ ஜெபத்தோடு கூட விசுவாசிக்கணும். ரெண்டு இணையும் போது தான் அற்புதம் நடைபெறும். அதனால ஜெபம் ரொம்ப அவசியம் என்பதை இயேசு கற்றுக் கொடுத்தார்ல. அதனால உங்களுடைய ஜெப வாழ்க்கையை பலப்படுத்துங்க, முழங்கால் படியிடுங்க, கைகளை உயர்த்துங்க, ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. உனக்கு என்ன பிரச்சனை மகளே, மகனே, உனக்கு என்ன பிரச்சனை, எதுல இன்னும் உங்களுக்கு அற்புதம் நடக்கலை, சோர்ந்து போகாதங்க. நீ உங்க ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்ய அவர் ஆயத்தமா இருக்கிறார். மறுபடியும் உங்களுடைய முழங்கால பலப்படுத்துங்க, கைகளை தளர விடாதங்க அப்படின்னு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். சில சமயத்துல இந்த தளர்ச்சியெல்லாம் வரும். நானும் அது மாதிரி இருந்திருக்கிறேன். ஊழிய பாதையில ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்னத்தை கண்டு ஆண்டவர் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சோர்ந்து போன சமயம்லாம் இருக்குது. சோர்ந்து போய் படுத்துட்டேன், வேண்டாம் ஒன்று ஜெபம் வேண்டாம் ஒன்று வேண்டாம்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் தட்டி எழுப்பி சோர்ந்துடாத, ஜெபத்தை விட்டு விடாத, ஜெபம் பண்ணு, நான் அற்புதம் செய்வேன்னு தைரியப்படுத்தி மறுபடியும் ஜெபிக்க வைத்து அற்புதம் செய்திருக்கிறார். அதனால இது எல்லாரும் கடந்து போகிற பாதை தான். அதனால நான் சோர்ந்து போயிட்டேன், இனி ஜெபமே பண்ண முடியாதுன்னு நினைக்காதங்க. உங்களுடைய முழங்காலை பலப்படுத்த ஆவியானவர் வந்திருக்கிறார். உங்களுடைய கைகளை திடப்படுத்த ஆவியானுடைய வல்லமை இப்பொழுது உங்க மேல இறங்க போகிறாரு. உங்களுடைய கைகளையும் முழங்கால்களையும் ஒப்பு கொடுங்க. நான் ஜெபிக்கிறதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. கரம் உயர்த்துங்க. ஆண்டவரை, தளர்ந்து போன என் கைகளை திடப்படுத்தும், என் முழங்கால்களை பலப்படுத்தும், நான் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க கிருபை தாரும், பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் விடாமல் ஜெபிக்க உதவி செய்யும். இந்த மகளுடைய சோர்வுகள், இந்த மகளுடைய சோர்வுகள் எல்லாம் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.